السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய aqsa மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு 10 நிமிடம் அல் குர்ஆனை பற்றிய விளக்க உரையை பார்த்து வருகிறோம். இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி, இது அல்லாஹ்விடமிருந்து வந்த புத்தகம், இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்று வல்ல ரஹ்மான் இந்த குர்ஆனுக்கு ஒரு சான்று தருகிறான். என்ன சந்தேகம் இல்லை என்று சொன்னால், இந்த குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட அந்த நாளிலிருந்து உலகம் அழிகின்றவரை மனிதர்கள் பின்பற்றுகிற விஷயத்துல எந்த விதமான கருத்து முரண்பாடுகள் இல்லாமலும் எந்த விதமான பழக்க வழக்கங்கள்ல அல்லாஹ் சொல்லுகிற அந்த விஷயங்களிலும் எந்த விதமான மாறுபாட்டையும் காண முடியாது. இந்த குர்ஆன் இறங்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கோ அல்லது அவர்களோடு பயணம் செய்த சஹாபாக்களுக்கோ இந்த அறிவியல் உண்மைகள்லாம் அவங்களுக்கு அப்ப தெரியாது. அறிவியல் உண்மைகளை கண்டுபிடிச்சுதான் அதை நம்பணும் அப்படிங்கிற அளவுக்குள்ள நாலேஜ் இல்லாத காலத்திலேயே அல் குர்ஆன்ல சொல்லப்படுகிற பல விஷயங்கள் காலம் காலமாக நிரூபணமாகிக் கொண்டே இருக்கிறது. பல விஷயங்கள் இப்படி நிறைய வசனங்கள் குர்ஆன்ல இருக்குது. அதில் குறிப்பாக சில வசனங்களை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது, அறிவியல் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிற சில கண்டுபிடிப்புகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் வாழ்கிற காலத்தில் விஞ்ஞானம் வளரவில்லை என்று சொன்னாலும் மிகவும் நுட்பமான பல விஷயங்களை வல்ல ரஹ்மான் இந்த குர்ஆனிலே பதிவு செய்கிறார்.
சூரத்துல் மரியம் என்று சொல்லக்கூடிய 19வது அத்தியாயத்துல 24வது வசனத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பிறந்த சம்பவத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறார். அவர்கள் எப்படி குழந்தை பெற்றெடுத்தார்கள், எப்படி குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தான் அல்லாஹ் என்று சொல்லும் பொழுது, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல வர்றாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து பிரசவ வலி தாங்க முடியாம அவங்க ஊரை விட்டு வேறு இடத்துக்கு சென்று விடுகிறார்கள். அப்ப அவர்களுக்கு பிரசவ வலி தாங்க முடியாமல் புலம்பும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், ஃபனாதாஹா மின் தஹ்திஹா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கீழ்ப்பகுதியிலிருந்து, கிழக்கு பகுதியிலிருந்து, கீழ்ப்பகுதியிலிருந்து அவரை அழைக்கிறார்கள். அழைத்து சொல்றாங்க, அல்லா தஹ்சனி, நீ வந்து கவலைப்படாத, நீ வந்து உனக்கு வலி ஏற்படுகிறதுன்னு சொல்லி கவலைப்படாத. கத் ஜஅல ரப்புகி, உன்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ், தஹ்தகி, உன்னுடைய கீழே, அதாவது நீ இருக்கிற இடத்துக்கு கீழே, சரியா ஒரு ஊற்றை வந்து ஏற்படுத்தி இருக்கிறான் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. ஊற்றுனா என்ன? இவர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு தண்ணி பொங்கி வருகிற ஒரு இடம். அந்த தண்ணியில போய் நீங்க பிரசவிக்க வேண்டும் என்று சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுகிறார்கள். அப்ப தண்ணீரிலே வந்து குழந்தை பெறும் பொழுது அது இலகுவாக இருக்கும் என்று இன்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இன்றைக்குள்ள அறிவியல் விஞ்ஞான உலகத்துல குழந்தை வந்து உமாவின் வயிற்றுக்குள்ள தண்ணீருக்குள்ளதான் இருந்து கொண்டிருக்கிறது. இவர் கண்டுபிடித்து சொல்லுகிறார்கள், உமாவின் வயிற்றுக்குள்ள குழந்தை தண்ணீர் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தண்ணீருடைய அளவு சரியாக இருந்தால்தான் அந்த குழந்தை வந்து வெளியே சரியாக கரெக்டாக வரும். அதற்கு பிறகு ரஷ்யா போன்ற நாடுகளை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நடைமுறையில் இருக்குது. அந்த குழந்தை பெற்றெடுப்பதற்காக வேண்டி ஒரு தொட்டி போன்று கட்டி வைத்துக் கொள்வார்கள், தண்ணீரை நிரப்பி. பிரசவிக்கின்ற பெண்களை அந்த தொட்டி தண்ணிக்குள்ளே பிரசவிக்கிற மாதிரி அவங்க செட் பண்ணுவாங்க. குழந்தை வெளியே வந்தாலுமே தண்ணிக்குள்ளேயே பிறந்துடும் அந்த குழந்தை. அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொன்னாக்கா, இது மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கிற தண்ணீர் எல்லாம் அந்த குழந்தை வெளியே வருது. அதுக்கு பிறகு வெளியே வந்த உடனேயே தண்ணீருக்குள்ளே அந்த பிள்ளை இருக்கும் பொழுது மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது, உடல் உறுப்புகள் எல்லாம் நன்றாக வளர்கிறது என்றெல்லாம் இன்று கண்டுபிடித்து ரிப்போர்ட் சொல்றாங்க. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த காலம் அது? மரியம் அலைஹிஸ்ஸலாம் பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள சம்பவத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்யும் பொழுது, உங்கள் பிரசவத்தை நீங்கள் உங்களுக்காக நாம் வந்து தண்ணீரை ஏற்படுத்தியிருக்கிறோம். உங்க கீழே அந்த தண்ணீருக்குள்ள நீங்க வந்து உட்கார்ந்தீங்கன்னு சொன்னாங்க அந்த குழந்தை வந்து சரியாக பிறந்துவிடும். அதாவது இயேசுவை பற்றி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்ல இங்க சொல்லிக்காரு. இது ஒரு பாயிண்ட். இப்படி ஆச்சரியம் தரக்கூடிய விஷயங்கள் வந்து குர்ஆன்ல வந்து அல்லாஹ் பதிவு செய்து காலம் காலமாக கண்டுபிடிக்கிற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் ஏற்கனவே சொன்னதாக இருக்கிறது என்பதை படிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அதே மாதிரி தான் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், 75வது அத்தியாயம் 39வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஜஅல மின்ஹு ஸௌஜைனி ஸக்கர வல் உன்ஸா. இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னாக்கா, ஆண்கள் இருக்கிறாங்கல்ல, ஆண்கள்ல இருந்து தான் அந்த பாலினம் ஏற்படுகிறது அப்படின்னு நல்லா சொல்றோம். ஆண்களின் மூலமாகத்தான் பிறக்கிற குழந்தை வந்து ஆணா பெண்ணா என்பது தீர்மானிக்கப்படுகிறது என்று அல்லாஹ் இந்த ஆயத்தில் பதிவு செய்கிறான். ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்று எங்கிருந்து தெரியுமா? ஆணிலிருந்து தான் அந்த குரோமோசோம் உற்பத்தி ஆகிறது என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். இதை இப்போது கண்டுபிடித்திருக்கிறார்கள். எப்படின்னு சொன்னாங்க, உதாரணமாக இந்த குரோமோசோம் என்று சொல்லக்கூடிய இந்த சயின்டிபிக் கண்டுபிடிச்சாங்க. இந்த குரோமோசோம் வந்து ஆண்களுடைய விஷயத்துல வந்து 23 இருக்கும். அதே மாதிரி பெண்கள்கிட்டையும் 23 இருக்கும். இந்த 23 குரோமோசோம்கள்ல பெண்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே எக்ஸ் வகையை சார்ந்த குரோமோசோம் என கண்டுபிடிப்பது நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்கிறேன். குரோமோசோம்ங்கிற அந்த குரோமோசோம் இருக்கா இல்லையா, அது வந்து பெண்கள் தரப்புல இருக்கிறது 23 குரோமோசோம்கள் இருக்கும், எல்லாமே எக்ஸ் வகையை சேர்ந்தது. ஆனால் ஆண்கள்கிட்ட இருந்து வருகிற அந்த குரோமோசோமை பொறுத்த வரைக்கும் 22 குரோமோசோம் வந்து எக்ஸ் வகையை சேர்ந்தது. ஒரே ஒரு குரோமோசோம் மட்டும் மாத்தி மாத்தி வரும். அது நேரத்துக்கு தக்க ஒய் குரோமோசோமாகவோ எக்ஸ் குரோமோசோமாகவோ மாறும். 22 எக்ஸா தான் இருக்கும், பெண்ணிடத்துல 22 எக்ஸா தான் இருக்கும், 23 எக்ஸா தான் இருக்கும். ஆணிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த குரோமோசோம் வந்து ஒரு சமயம் எக்ஸ் ஆகவும் ஒரு சமயமும் ஒய் ஆகவும் இருக்கும். ஒய் வகையை சார்ந்த குரோமோசோம் அந்த பெண்ணிடத்தில் சேரும் பொழுது அது ஆண் குழந்தையாக இருக்கிறது. எக்ஸ் வகையைச் சேர்ந்த குரோமோசோம் பெண்ணிடத்தில் செல்லும் பொழுது அது பெண் குழந்தையாக மாறுகிறது. இப்ப கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஆண்களிலிருந்துதான் அந்த பாலினம் வந்து தீர்மானிக்கப்படுகிறது என்று என்றைக்கே சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட உண்மைகள் எல்லாம் இன்றைக்கு விஞ்ஞானபூர்வமாக லேபரேட்டரியில் வந்து அவங்க கொடுத்து கண்டுபிடிச்சு மக்கள் மத்தியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த கருத்தையும் அல்லாஹ் சொன்ன விஷயத்தையும் நாம் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எந்த விதமான விஞ்ஞான அறிவு இல்லாத, எந்த விதமான உபகரணங்கள் இல்லாத அந்த காலத்திலேயே, எந்த விதமான எழுத்தறிவு இல்லாத, படிக்க தெரியாத அந்த சமுதாயத்திற்கு மிக நுட்பமான கருத்தை அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். ஆகையினால் தான் அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆன் உலகம் அழிகின்றவரை இந்த உலகத்தில் இருக்கிற யாரும் அதை கருத்துக்களை பிரித்து விட முடியாது, மாற்றி அமைத்து விட முடியாது, கருத்து சிதைவு ஏற்படுத்த முடியாது. அதனால தான் அல்லாஹ் சொல்ற சவால் விடுகிறாங்க குர்ஆனை பார்த்து, இது போன்ற குர்ஆனை உங்களால எப்பொழுதுமே கொண்டு வர முடியாது. இல்லம் தஃபலு வலன் தஃபலு என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். அப்ப ஆழமான விஷயங்களை உள்ளடக்கியது உலகம் அழிகின்ற வரை வரக்கூடிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் இன்னும் இந்த குர்ஆன்ல இருக்கிறது. ஏராளமான கண்டுபிடிப்புகள் இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படி விஞ்ஞானத்தின் உச்சியில இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் கூட குர்ஆனுடைய வசனங்களை படித்து பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவிற்கு இன்னும் கண்டுபிடிப்புகள் தான் பாக்கி இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற நிறைய வசனங்கள்ல இது போன்ற கண்டுபிடிப்புகள் சொல்றான்னு சொன்னா நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விஷயமாக பார்க்க இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிந்து குர்ஆனை தெளிவாக ஓதி படித்து விளங்கி அது சொல்லுகிற கருத்தை விளங்கி செயல்படக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.